ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய தேசிய இயக்கம் ஐஎன்எம்ல இருந்து ரொம்ப முக்கியமான டாபிக் வந்து கவிஞர்கள் ப மற்றும் தலைவர்களை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? ஸோ அதை தெரிஞ்சாலே போதும், ஈஸியாக வந்து ஐஎன்எம்ல இருக்கிற கொஷின்ஸ் வந்து நம்ம அட்டன் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம கவிஞர்கள் தனி தனித்தனியாக பாரதியார், பாரதிதாசன், அதுக்கப்புறம் திருவிக்க, இதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி காமராஜர் பற்றி பார்த்துருப்போம். இப்போ வந்து பெரியார் பற்றி பார்க்க போகிறோம் ஃபுல் டீட்டெயிலாக. அவங்களோட வாழ்க்கை வரலாறு, அப்புறம் வந்து அவங்களோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன, பத்திரிகைகள் என்னென்ன, சரிங்களா? அவங்களோட இதழ்கள் என்னென்ன, இதெல்லாமே ரொம்ப அவங்க தோற்றுவித்த இயக்கங்கள் என்னென்ன, இதெல்லாமே நம்ம டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சிருக்கணும், சரிங்களா? ஸோ இது தெரிஞ்சாலே ஈஸியாக வந்து ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து காம்போ ஆஃபரில் வந்து Tamil, G S, maths, current affairs, current affairs வந்து நம்ம லாஸ்ட் டே சந்திராயன் த்ரீலேருந்தே கொடுத்துட்ருக்கோம். யூனிட் எயிட் யூனிட் நைனோட இம்பார்ட்டன்ட் கொஷின் அண்ட் ஆன்சர்ஸும் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ எல்லாமே சேர்ந்து இப்போ காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வில்லிங் இருந்ததுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஃபஸ்ட் வந்து பாருங்கள், இவரோட வாழ்க்கை வரலாறு வந்து பார்த்தலாம். இவரோட இயற்பெயர் வந்து ராமசாமி. இவரோட இயற்பெயர் என்ன? ராமசாமி. இவரோட பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடப்பர் மற்றும் சின்னத்தாயம்மாள். இவர் பிறந்த ஊர் வந்து ஈரோடு. இவர் பிறந்த ஊர் வந்து ஈரோடு. இவர் பிறந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது டி சாரி செப்டம்பர் பதினேழு. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு. இவரோட மறைவு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலு. இவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துக்கலாம். வைக்கம் வீரர், பெரியாரை வந்து வைக்கம் வீரர்னு சொல்லி பாராட்டியவர் யார்? திருவிக்கா அவர்கள், சரிங்களா? திருவிக்கா அவர்கள் வந்து பெரியாரை வந்து என்ன சொல் என்ன பெயர் வைத்து பாராட்டினார் அப்படின்னா வைக்கம் வீரர். சமுதாய சிற்பி, தமிழ்நாட்டு யுசோ, சிறைப்பறவை, சரிங்களா? ரொம்ப முக்கியம். பெரியாரை வந்து சிறைப்பறவைன்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா அவர் வந்து பதினைந்து ஆண்டுகள் இருபத்தி மூணு முறை வந்து சிறைக்கு சென்றுள்ளதால் இவரை வந்து சிறைப்பறவை அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? பகுத்தறிவு பகலவன், தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ், சரிங்களா? தென்னிந்தியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லுவோம். புத்துலக தொலைநோக்காளர், சரிங்களா? புத்துலக தொலைநோக்காளர்னு சொல்லுவாங்க இவரை, சரிங்களா? ஸோ இத்தனை சிறப்பு பெயர்கள் இருக்குது. அடுத்து வந்து மாதிரி இது ரொம்ப முக்கியம், பெரியார் நடத்திய பத்திரிகைகள். இது இல்லாத கொஷின் பேப்பர்ஸே கிடையாது, சரிங்களா? ஸோ இது வந்து பொருத்திகளையும் கேட்டிருக்காங்க. அதாவது வந்து பத்திரிகைகள் ஆண்டு கால வரிசைப்படி பத்திரிகைகளை எழுதுக. ஸோ அந்த மாதிரி வருது. இல்லை அப்படின்னா டேரெக்டாக வந்து பத்திரிகைகள் ஆண்டு வந்து கொடுக்குறாங்க. இல்லைனா டேரெக்டாகவே கொஷின் கேட்குறாங்க, இவர் நடத்தின பத்திரிகைகள் வந்து எது அல்லாதது, இல்லை எது தவறு. ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து வருது, சரிங்களா? இது இல்லாமல் கொஷின் பேப்பர்ஸே இல்லை, சரிங்களா? பெரியார் நடத்திய பத்திரிகைகள் வந்து பார்த்திங்கன்னா குடியரசு குடியரசு பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில், ரிவோல்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, இது வந்து ஆங்கில மொழி பத்திரிகை, சரிங்களா? பெரியார் நடத்திய பத்திரிகையில் ஆங்கில மொழி பத்திரிகை எதுன்னு கேட்டாங்கன்னா ரிவோல்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்தது, சரிங்களா? புரட்சிங்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, பகுத்தறிவு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, விடுதலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, சரிங்களா? இந்த வருஷங்கள் அனைத்துமே நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். எந்தெந்த பத்திரிகை எந்தெந்த வருஷத்தில் வந்து வந்தது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த ஆண்டுகள் ரொம்ப முக்கியம்.
அடுத்து வந்து பாருங்க, இவரோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துக்கலாம். பெரியார் வந்து யாருடைய முயற்சினால் காங்கிரஸில் இணைந்தார்? பெரியார் வந்து யாருடைய முயற்சியில் வந்து காங்கிரஸில் இணைந்தார்னா ராஜாஜி அவர்களோட முயற்சியில் தான் வந்து உள்ள காங்கிரஸ்குள்ளே போனார். எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. சரிங்களா? பெரியார் வந்து முதல் முதல்ல காங்கிரஸில் இணைந்த வருடம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. யாருடைய ரெக்கமெண்டேஷன், அதாவது வந்து யாருடைய முய முயற்சினால் போனார் அப்படின்னா ராஜாஜி அவர்கள் மூலயமா. சரிங்களா? ஒத்துழையாமை இயக்கத்திற்கு ஆதரவாக பெரியார் எந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்? ஒத்துழையாமை இயக்கத்திற்கு ஆதரவாக பெரியார் எந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்னா கள்ளுக்கடை மறியல். அடுத்து வந்து பாருங்க, பெரியார் ஈரோடு நகரசபை தலைவராக பதவி வகித்த ஆண்டு. பெரியார் வந்து ஈரோட்டோட நகரசபை தலைவராக பதவி வகித்த ஆண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. சரிங்களா? பெரியார் வந்து பார்த்துட்டிங்கன்னா நகரசபை, ஈரோட்டோட நகரசபை தலைவராக இருந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேருந்து பத்தொன்பது. சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக பெரியார் பதவி வகித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. இந்த ஆண்டுகள் எல்லாமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டியில் வந்து தலைவராக பெரியார் பதவி வகித்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அடுத்தது வந்து பாருங்கள், ஐந்தாவது கேள்வி, பெரியார் தலைமையில் வைக்கம் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு. பெரியார் தலைமையில் வந்து வைக்கம் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆறாவது, வைக்கம் போராட்டத்தில் பெரியாருக்கு ஆதரவாக பெரும் பங்கு வகித்தவர் யாருன்னா மதுரையைச் சேர்ந்த ஜார்ஜ் ஜோசப் அவர்கள். சரிங்களா? வைக்கம் போராட்டம் எப்போ நடந்ததுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு நடந்தது. அப்போ வந்து பெரியாருக்கு வந்து ரொம்ப ஆதரவாக வந்து இருந்தவர் யாருன்னா மதுரையைச் சேர்ந்த ஜார்ஜ் ஜோசப் அவர்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், ஏழாவது, சேரமான் தேவி குருகுலத்தை நடத்தியவர் வந்து பெரியார் தான். சேரமான் தேவி குருகுலத்தை நடத்தியவர் பெரியார். அடுத்து பெரியார் எந்த மாநாட்டில் காங்கிரஸ்லேருந்து வெளியேறினார்? இது ரொம்ப கேட்பாங்க. சரிங்களா? பெரியார் வந்து எந்த மாநாட்டில் வந்து காங்கிரஸை விட்டு வெளியே வந்தார் அப்படின்னா காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டிலேருந்து தான். சரிங்களா? காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டிலேருந்து வெளியேறினார். அதாவது காங்கிரஸ் அந்த மாநாட்டில் வந்து இருந்திருக்கும் போது அந்த காங்கிரஸ் கூட்டத்திலேருந்து, அதாவது அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டார். ஸோ என்ன ரீசன் அப்படின்னா பிராமணர் அல்லாதவருக்கு இடஒதுக்கீடு அந்த ப்ராப்ளத்தினால வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் அந்த கட்சியை விட்டே வெளியே வந்துட்டார். சரிங்களா? எந்த மாநாட்டில்? காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாடு எப்போ நடந்தது? இருபத்தி ஒன்று நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காங்கிரஸ் மாநாடு நடந்தது காஞ்சிபுரத்தில். அந்த காங்கிரஸில் வந்து அந்த மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதவருக்கு இடஒதுக்கீடு பிரச்சனையினால வந்து அவர் அந்த காங்கிரஸுக்கு விட்டே வெளியே வந்துட்டார். சரிங்களா? அடுத்து ஒன்பதாவது வந்து பாருங்கள், பெரியார் காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அவர் தொடங்கிய இயக்கம் தான் என்ன? சுயமரியாதை இயக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரிங்களா? அவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி ஐந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா வெளியே வந்துட்டார். அந்த காங்கிரஸ்லேருந்து கட்சியிலேருந்து வெளியே வந்துட்டார். வெளியே வந்து தொடங்கிய இயக்கம் தான் என்ன? சுயமரியாதை இயக்கம். ரொம்ப முக்கியமான கேள்வி. சுயமரியாதை இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதில் வந்து முதல் மாநாடு, இரண்டாம் மாநாடு, மூணு மாநாடு இருக்குது. சரிங்களா? அந்த மாநாடு எங்கெங்கே நடந்தது, எந்தெந்த வருஷம் நடந்தது, ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். முதல் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து செங்கல்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில். சரிங்களா? சுயமரியாதை இயக்கம் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து செங்கல்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. இரண்டாம் மாநாடு நடைபெற்ற இடம் வந்து ஈரோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது.
சரிங்களா? மூன்றாம் மாநாடு வந்து விருதுநகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. வருஷம் வருஷம், ஆனால் இடங்களை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்தில் வந்து அதாவது வந்து இயக்கம் வந்து தொடங்குறாரு. அதுலேருந்து நான்கு வருடம் கழித்து மாநாடு நடக்குது. சரி, இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தொன்று மூணு மூணு பக்கம் மூணு வருஷம் நடக்குது. செங்கல்பட்டு, ஈரோடு, விருதுநகர் மூணு இடத்துல நடக்குது. முக்கியமான கேள்வி நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் பத்தாவது, பெரியாரின் உயிர் நாடியாக விளங்கும் விளங்கிய இயக்கம் எது? பெரியாரோட உயிர் நாடியாக விளங்கிய இயக்கம் எதுனா சுயமரியாதை இயக்கம். அதாவது வந்து அது எது வந்து உள்ளடக்கியதுன்னா சமத்துவம், சமூக ஒற்றுமை, சுயமரியாதை என்பதை வலியுறுத்தி வந்து அந்த இயக்கம் வந்து தோன்றியது. சரிங்களா? அந்த இயக்கத்தை வந்து தோ அதை வந்து எதை உள்ளடக்கியதுன்னு கேட்பாங்க. இந்த மூணும் தான். சரிங்களா? தோ எல்லாம் உள்ளடக்கினது தான் வந்து சுயமரியாதை இயக்கம். பதினொன்று, பெரியார் எந்த பத்திரிகையின் வாயிலாக தமிழ் மொழி எழுத்து சீர்திருத்தம் மற்றும் ரோமானிய எண் எழுத்து முறையை ஆகியவற்றை அறிமுகம் செய்தார்னா பகுத்தறிவுங்கிற பத்திரிகை மூலயமா தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இவர் வந்து தமிழ் மொழி எழுத்துக்களை வந்து சீர்திருத்தம் செய்தார். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில். சரிங்களா? ம் சீர்திருத்தம் செய்ததை வந்து தமி எந்த பத்திரிகையில் வந்து வெளியிட்டார் அப்படின்னா பகுத்தறிவுங்கிற பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு. அடுத்தது வந்து சுயமரியாதை இயக்கத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அது வந்து அதிகாரப்பூர்வமான எந்த செய்தித்தாளில் வந்தது அப்படின்னா குடியரசுல. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த குடியரசு பத்திரிகையில் வந்து பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கத்தை பற்றி அதிக அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள் வந்து வந்தது. சரிங்களா? அடுத்தது பதிமூணு, பெரியார் வந்து சித்திரபுத்தன் என்னும் புனைப்பெயரில் கட்டுரை எழுதினார். பெரியார் வந்து எந்த புனைப்பெயரில் கட்டுரை எழுதினார்னு கேட்டாங்கன்னா சித்திரபுத்திரன் என்ற புனைப்பெயரில் கட்டுரை எழுதினார். பதினான்கு வந்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான கேள்வி. பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ரெண்டு, அதாவது அந்த ஒரு வருஷம் வந்து எங்கெங்கெல்லாம் பயணம் செய்தார் அப்படின்னா Egypt, Germany, England, France, Portugal, Turkey, Greece. சரிங்களா? ஸோ இந்த நாடுகளுக்கெல்லாம் வந்து பயணம் செய்தார். ஸோ எந்த ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ரெண்டு இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே Egypt, Germany, England, France, Portugal, Turkey மற்றும் கிரீஸ் எல்லாத்துக்கும் போய் எல்லா நாட்டுகளுக்கும் போயிட்டு வந்தார். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் பதினைந்து, புத்தரின் இரண்டாயிரத்தி ஐ சாரி ரெண்டாயிரத்தி ஐநூறாவது பிறந்தநாள் விழாவில் கலந்து கொள்ள பர்மா சென்றார். சரிங்களா? எங்கே? பர்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு பர்மா சென்றார் பெரியார். சரிங்களா? பதினாறு, அம்பேத்கர் எழுதிய ஜாதி ஒழிப்பு என்ற நூலை தமிழில் பதிப்பித்த ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. யார் பதிப்பித்தாங்க? தந்தை பெரியார். சரிங்களா? ரொம்ப முக்கியம். அம்பேத்கர் எழுதிய ஜாதி ஒழிப்பு அப்படிங்கிற நூலை வந்து பெரியார் வந்து தமிழில் வந்து பதிப்பித்தார். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில். பதினேழாவது கேள்வி வந்து பாருங்கள், பெரியார் என்ற பட்டத்தை ஈவே ராமசாமி அவர்களுக்கு வழங்கியவர் யார்? பெண்கள் மாநாட்டில் தான் வந்து பெண்கள் தான் பெண்கள் மாநாட்டில் இவருக்கு வந்து இந்த பட்டம் கொடுத்தாங்க. எந்த பெண் கொடுத்தாங்க? சரிங்களா? ஸோ அதை வந்து ஆன்சர்ஸ் வந்து சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கான கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? ஈவே ராமசாமி அவர்களுக்கு வந்து பெரியாருங்கிற பட்டம் கொடுத்த பெண்மணி யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து சொல்லுங்கள். சரிங்களா? பதினெட்டாவது வந்து பாருங்கள், பெண்ணியம் குறித்து பெரியார் எழுதிய முக்கியமான நூல் வந்து பெண் ஏன் அடிமையானாள் அப்படிங்கிற நூல் தான். சரிங்களா? பெண்மையை குறித்து பெரியார் எழுதிய முக்கியமான நூல் வந்து பெண் ஏன் அடிமையானாள். சரிங்களா? பெரியார் அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ரொம்ப முக்கியம். பெ பெரியார் அவர்களுக்கு அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. பரம்பரை அர்ச்சகர் முறையை எதிர்த்தவர் பெரியார் தான். சரிங்களா? பரம்பரை அர்ச்சகர், அதாவது பரம்பரை பரம்பரையாக லைனா அப்பா தாத்தா மகன், ஸோ அந்த மாதிரி வந்து பரம்பரை பரம்பரை அர்ச்சகர் அவன் அந்த பூசாரி இருப்பாங்கள்ல, ஸோ அந்த இதை வந்து எதிர்த்தவர் வந்து தந்தை பெரியார் தான். பெரியார் பெண்களுக்கு அடிப்படை தேவை என்று எதை கூறினார்? ரொம்ப முக்கியம். பெண் கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமை, இதெல்லாம் வந்து பெண்களுக்கு அடிப்படை தேவைன்னு சொல்லி பெரியார் வந்து கூறினார். பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தது வந்து இவர் தான். சரிங்களா? ஸோ பெண் ஏன் அடிமையானான்னு சொல்லி ரொம்ப முக்கியமான நூல் அவர் எழுதியிருக்காரு. அதே மாதிரி பெண்களுக்கு எது அடிப்படை அப்படின்னு சொல்லி சொன்னார்னா பெண் கல்வி, பெண்ணுரிமை, சொத்துரிமை, சுயமரியாதை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அடிப்படை தேவையாக வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப போராட்டம் பண்ணார் இவர் தான். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இவரோட கூற்றுக்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துக்கலாம். ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும், கூற்றுகள் கேட்பாங்க கேள்வியில். சரிங்களா? சுயமரியாதை அற்றவன் பிணம் என்றார். சரிங்களா? சுயமரியாதை இல்லை வந்து பிணம், பிணத்துக்கு சமம் அப்படின்னு சொன்னவர் வந்து தந்தை பெரியார் தான். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும். அறிவுங்கிறது வந்து நம்மளுக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து புதுசு புதுசாக நம்ம நிறையா வந்து ஏற்றுக்கணும், அதாவது வந்து கற்றுக்கணும். சரிங்களா? ஸோ அதுதான் சொல்லியிருக்காரு. பெண்களுக்கு நகையோ உடையும் நகையோ உடையும் முக்கியமல்ல, அறிவும் சுயமரியாதையும் முக்கியம். சரிங்களா? இது நமக்கு பார்த்தாலே தெரியும், பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தவர் தந்தை பெரியார் தான். சரிங்களா? ஸோ இப்போ பெண்களை பற்றி வந்து நம்மளுக்கு கூற்றுகள் வந்துன்னா நம்ம டேரெக்டாக கண்ணை மூடி பெரியார்னு நம்ம ஆன்சர்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? பெண்களுக்கு நகையோ உடையோ முக்கியம் இல்லை. சரிங்களா? அறிவும் சுயமரியாதையும் தான் முக்கியம்னு சொன்னவர் தந்தை பெரியார் தான். சமயம் எனில் நீங்கள் சமயம் எனில் நீங்கள் மூட நம்பிக்கை என்கிறீர்கள் என்று அர்த்தம். சமயம் எனில் நீங்கள் மூட நம்பிக்கை என்கிறீர்கள் என்று அர்த்தம் என்று கூறியவர் தந்தை பெரியார். அடுத்தது கற்பு இருபாலருக்கும் பொது என்றவர் தந்தை பெரியார். திராவிட நாடு திராவிடர்க்கே என்றவர் அவர்தான். தேசியவாதம் என்பது சுரட்டல், தேசியவாதம் என்பது சுரட்டல் சுரட்டல் என்று கூறியவர் தந்தை பெரியார். தாய்மை என்பது பெண்ணுக்கு பெருஞ்சுமை, தாய்மை என்பது பெண்ணுக்கு பெருஞ்சுமை என்று கூறியவர் தந்தை பெரியார். இதெல்லாம் வந்து இந்த கூற்றுகள் ரொம்ப முக்கியம், ப்ரீவியஸில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், ப்ரீவியஸில் என்னென்ன கொஷின்ஸ் வந்து பெரியாரை பற்றி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதையும் வந்து ஒன்ஸ் வந்து நம்ம ரீட் பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ எந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் வந்து பாருங்கள், சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. சுயமரியாதை இயக்கத்தை வந்து தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ஸோ எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் வந்து சுயமரியாதை இயக்கத்தை வந்து தோற்றுவித்தார். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. அடுத்து வந்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் பெரியார் நடத்திய இதழ்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? கீழ்கண்டவற்றில் பெரியார் நடத்திய இதழ்களில் தவறானது எதுனா முரசு, உண்மைங்கிற இதழ்களும் இருக்குது. சரிங்களா? இதழ் இதழ்கள். சரிங்களா? முரசுங்கிறது அவர் எழுதிய இத சாரி அவர் அவர் நடத்திய இதழ்கள் கிடையாது.
மூணாவது வந்து பாருங்கள், பெரியார் நடத்திய ஆங்கில இதழ். பெரியார் நடத்திய ஆங்கில இதழின் பெயர் வந்து ரிவோல்ட். சரிங்களா? நம்ம பார்த்தோம்ல, ஆங்கில இதழ் வந்து ரிவோல்ட். நாலாவது கேள்வி, ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு பதிமூணு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. சரிங்களா? ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டத்தை வழங்கிய ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூணு. சரிங்களா? உங்களுக்கு நான் ஆண்டும் சொல்லிட்டேன். சரிங்களா? யார் வந்து அவருக்கு வந்து பெரியாங்கிற பட்டம் கொடுத்தாங்க? சரிங்களா? அதை மட்டும் கிளியராக சொல்லுங்கள். எந்த வருஷம்னு நான் மென்ஷன் பண்ணியாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது வருஷம் த ஈவேராக்கு பெரியாருங்கிற பட்டம் கொடுத்தாங்க பெண்கள் மாநாட்டில். ஸோ அது யா எந்த பெண்மணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து சொல்லுங்கள். ஐந்தாவது கேள்வி வந்துருங்க, தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிசு என்று ஈவேராக்கு பட்டம் வழங்கிய அமைப்பு. ஈவேரா வந்து என்னன்னு சொல்கிறாங்க? தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிசுன்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த அமைப்பு? யுனெஸ்கோ நிறுவனம். சரிங்களா? எப்போ எந்த வருஷம் அப்படின்னா இருபத்தி ஏழு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு இவருக்கு வந்து இந்த பட்டம் வழங்கினாங்க. யுனெஸ்கோ நிறுவனம் தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிசுன்னு சொல்லி ஈவேராக்கு பட்டம் வழங்கினார்கள். ஈவேரா தந்தை தந்தை பெரியாரோட சொந்த ஊர் என்ன? ஈரோடு. ஈவேரா. சரிங்களா? ஈரோடு. ஏழாவது கேள்வி, பெரியார் பின்பற்றிய கொள்கை. ஸோ என்ன கொள்கை வந்து பின்பற்றானா? கடவுள் மறுப்பு கொள்கை. சரிங்களா? பெரியார் பின்பற்றிய கொள்கை என்ன? கடவுள் மறுப்பு கொள்கை. எட்டாவது, பெரியார் என்றவுடன் நமக்கு நினைவில் வருவது அவரோட பகுத்தறிவு கொள்கை தான். சரிங்களா? பெரியார்னு சொன்னோடனே நம்மளுக்கு அவர் என்ன ஞாபகத்தில் வரும் அப்படின்னா அவரோட பகுத்தறிவு கொள்கை தான் ஞாபகத்துக்கு வரும். சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் ஈவேராக்கு வழங்கிய பட்டம் வந்து பெரியாருங்கிற பட்டம். சரிங்களா? கொஷின் கிளியராக புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கான கேள்வி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்றது பெண்கள் மாநாடு. அதில் வந்து ஈவேராக்கு வந்து பெரியாருங்கிற பட்டம் கொடுத்தாங்க. ஸோ யார் கொடுத்தாங்க? அதுதான் உங்களுக்கான கேள்வி. சரிங்களா? ஸோ வருஷமும் கொடுத்தாச்சு. எங்கே மாநாடு நடைபெற்றது? சென்னையில். எந்த மாநாடு? பெண்கள் மாநாடு. என்ன பட்டம்? பெரியாருங்கிற பட்டம். யாருக்கு? ஈவேராக்கு. யார் கொடுத்தாங்க? அதுதான் உங்களோட கேள்வி. சரிங்களா? ஸோ உங்க சரி உங்களுக்கான கேள்வி. ஆன்சர்ஸ் வந்து சொல்லுங்கள். பத்தாவது, பெரியார் தோற்றுவித்த இயக்கம். பெரியார் தோற்றுவித்த இயக்கம் வந்து சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து. பெரியார் பெரியார் தோற்றுவித்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம். பதினோராவது கேள்வி வந்து பாருங்கள், தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று பெரியாரை அடையாளப்படுத்தியவர் வந்து பாரதிதாசன். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கூற்று. அதாவது வந்து தொண்டு செய்த பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று பெரியாரை வந்து பாராட்டியவர் இல்லைன்னா அடையாளப்படுத்தியவர் வந்து பாரதிதாசன் அவர்கள். அடுத்து வந்து பாருங்க, பனிரெண்டு, பகுத்தறிவு தன்மதிப்பு ஆகிய கண்களை மக்களுக்கு அளிக்க அரும் பணியாற்றியவர் வந்து தந்தை பெரியார். சரிங்களா? பகுத்தறிவு தன்மதிப்பு ஆகிய கண்களை மக்களுக்கு அளிக்க அரும் பணியாற்றியவர் வந்து யாரு? தந்தை பெரியார்.
பதிமூணு, பெரியார் எழுத்து சீர்திருத்தம் செய்த உயிரெழுத்துக்கள் எது? சரிங்களா? பெரியார் வந்து எழுத்துக்களை வந்து சீர்திருத்தம் செய்தார். ஸோ எந்த உயிரெழுத்து அப்படின்னா ஐ மற்றும் ஔ அப்படிங்கிற உயிரெழுத்தை வந்து சீர்திருத்தம் செய்தார். பதினாலாவது வந்து பாருங்க, பெரியார் எழுத்து சீர்திருத்தங்களை தமிழக அரசு நடைமுறைப்படுத்திய ஆண்டு. பெரியார் எழுத்து சீர்திருத்தங்களை தமிழக அரசு வந்து நடைமுறைப்படுத்திய ஆண்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு. அடுத்து வந்து பாருங்க, ரொம்ப முக்கியம், மனித நேயத்தின் அழைப்பு மணி. மனித நேயத்தின் அழைப்பு மணி என்று போற்றப்படுபவர், புகழப்படுபவர், இல்லைன்னா அழைக்கப்படுபவர் யாரு? தந்தை பெரியார் தான். சரிங்களா? மனித நேயத்தின் அழைப்பு மணினா யாரு? தந்தை பெரியார். பதினாறாவது கேள்வி, நாட்டு விடுதலை விட பெண் விடுதலை தான் முதன்மையானது என்று கூறியவர் தந்தை பெரியார். நாட்டு விடுதலை விட பெண் விடுதலை தான் முதன்மையானது என்று கூறியவர் தந்தை பெரியார். இதெல்லாம் கூற்றுகளை கேட்பாங்க. சரிங்களா? பதினேழு வந்து பாருங்க, பெரியார் மதிப்புமிக்க நூலாக குறிப்பிடும் நூல் வந்து திருக்குறள். பெரியார் மதிப்புமிக்க நூலாக குறிப்பிடும் நூல் வந்து திருக்குறள். லாஸ்ட் ஒன் வந்து பாருங்க, பெண்ணின போர் முரசு. பெண்ணின போர் முரசு என்று புகழப்படுபவர் தந்தை பெரியார். இந்த பெண்மையை பற்றி வர்றது எல்லாமே தந்தை பெரியார் தான். சரிங்களா? பெண்ணின போர் முரசு என்று அழைக்கப்படுபவர் யார்? தந்தை பெரியார். சரிங்களா? ஸோ இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ மோஸ்ட்லி வந்து அவரோட இயல் இதழ்கள் இல்லை அப்படின்னா அவரோட இயக்கங்கள், ஸோ அந்த வருஷங்கள் தான் கேட்டுட்ருக்காங்க. சரிங்களா? இல்லை அவர்களுக்கு வந்து அவருக்கு கொடுத்த பட்டங்கள் அதை வந்து யார் கொடுத்தாங்க, எந்த மாநாட்டில் கொடுத்தாங்க, ஸோ எந்த வருஷம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதே தான் வந்து ரிப்பீட்டாக எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுக்காக தான் வந்து டீட்டெயிலாக நம்ம முன்னாடியே நம்ம பார்த்துறது. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக வந்து நம்ம பிடிஎஃப் கொடுத்துருவோம். ஒவ்வொரு கவிஞர் தலைவர்கள் பற்றி தமிழ் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக பிடிஎஃப் நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கு வில்லிங் இருந்ததுன்னா மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து கேட்டுக்கலாம். Thank you.